வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். ஞானம் என்பது என்ன என்று மகர்ஷியர்கள் சொல்லும் பொழுது மிக எளிமையாக மிக விளக்கமாக ஒன்றை சொல்லுகிறார். வாழ்க்கையையும் வாழ்க்கையின் நோக்கத்தையும் அந்நோக்கத்திற்கேற்ப வாழும் முறை என்ன என்பதையும் அறிந்து கொள்வதுதான் ஞானம் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், ஞானம் என்றால் யாருக்கும் கிடைக்காது, அது ஒரு மிகப்பெரிய விஷயம் என்று பயப்படுகிறோம். அப்படி இல்லை. இந்த வாழ்க்கையில் நாம் துன்பத்தை போக்கிக் கொள்வது என்பது நமக்கு ஒரு முக்கிய நோக்கமாக இருக்கும். இந்த நோக்கத்திற்கு காரணம் நம்முடைய துன்பம் அத்தகைய வழியை கொடுக்கிறது என்று சொல்லலாம். மனம் வருந்தி நாளைய பொழுதை எப்படி கடக்கலாம் என்ற ஒரு கவலையையும் உருவாக்கி கொடுத்து நம்மை பாடாய்படுத்துகிறது என்று சொல்லலாம். இதற்கு காரணம் நாம் தவறுகள் செய்கிறோம், நம்மை அறியாமல் செய்கிறோம். அந்த தவறுகள் தான் துன்பமாக விளைகின்றன. இதுதான் நம்முடைய தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதற்கு விழிப்பாக இருந்து இந்த தவறு இனி நேரக்கூடாது என்ற ஒரு விழிப்போடு அந்த செயலை செய்ய வேண்டும். இதற்கு நம்முடைய வழக்க பழக்கம், சூழ்நிலை, சந்தர்ப்பம், இன்னொருவருக்காக இறங்கி செயல்படும் போது இருக்கக்கூடிய தடுமாற்றம், இப்படி எல்லாமே கலந்து நமக்கு துன்பத்தை விளைவித்து விடுகிறது. இன்னொன்று, நாம் விரும்பி இந்த புலன் கவர்ச்சியில் ஆழ்ந்து ஒரு தவறையும் செய்து விடுகிறோம். இப்படி ஒன்று மேல் ஒன்றாக துன்பத்தை செய்து கொண்டே வரும் பொழுது அதனுடைய தாக்கம் நமக்கு அதிகமாகிறது. இது எல்லாமே நம்மை அறியாமை இது எல்லாமே நம்மை அறியாமல் இயல்பாக செய்யக்கூடிய விஷயமாகவும் வந்துவிடுகிறது. இந்த துன்பத்தோடு கூடவே தொடர்ந்து செய்து கொண்டே வரும் பொழுது நம்மை அறியாமலே அது அறுவகை குணங்கள் என்று மாறிவிடுகிறது. அது பேராசை, சினம், கடும்பற்று, வஞ்சம், உயர்வுத்தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சியாக மாறிவிடுகிறது. இந்த ஆறு குணங்கள் வந்துவிட்டால் இந்த உலகில் இருக்கக்கூடிய பஞ்சமா பாதகம் என்று சொல்லக்கூடிய தவறுகளை செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய மனம் துணிந்துவிடும். அதாவது மன இதனாக இருக்கின்ற இந்த மனிதன் அந்த தன்மையிலிருந்து மாறி குணம் கெட்டுவிடுகிறது. அப்பொழுது அவன் தனக்குத்தானாகவும் கெடுத்துக் கொள்கிறான், இந்த சமூகத்தையும் கெடுக்கிறான். அந்த அளவிற்கு அவன் மாறிவிடுகிறான். இந்த மனிதன் குறைகளை நாம் போக்கியாக வேண்டும். அதற்கு வழி என்ன? இதை யார் கற்றுக் கொடுப்பது, யார் செய்வது என்று பார்க்கும் பொழுது இந்த மனிதருக்கான சில விஷயங்களை இந்த சித்தர்கள் ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறார். அதை கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை நாம் திருத்தம் பெறுவதும் நாம் தான். நம்மை நாமே தான் திருத்திக் கொள்ள வேண்டும். இதற்காக வேறு யாருடைய துணையும் தேவையும் இல்லை. நாம் விழிப்பு பெற்று நம்மை திருத்திக் கொள்ள ஒரு வகைதான் இந்த யோகம் என்று சொல்ல முடியும். மனம் தன்னை உயர்த்தி கொண்டால் அது இன்பம். இந்த மனதை நாம் எந்த அளவிற்கு உயர்த்துகிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு இன்பமும் கிடைக்கும். இதற்கு இந்த யோகத்தின் வழியாக தவம் செய்வது மிக சிறந்த ஒரு வழி. இந்த தவம் செய்யும் பொழுது மனம் இந்த புலன்களை விட்டு விடுத்து தனிச்சையாக நின்று மனம் தன்னை கவனிக்கிறது. பிறகு இந்த மனம் தன்னுடைய மூலமான உயிரில் ஒடுங்குகிறது. உயிரில் ஒடுங்கி நின்று தன்னுடைய மூலத்தை உணர்ந்து கொள்கிறது. அப்பொழுது அங்கே நான் யார் என்பதற்கான விடை கிடைத்து விடுகிறது. ஏனென்றால் நாம் தான் மனம், மனம்தான் நாம். அந்த உண்மை என்ன என்று இந்த மனதின் மூலமாகவே புரிந்து கொள்கிறோம். ஒரு மனிதன் எப்போதுமே மனம், இயற்கை, சமுதாயம் என்ற ஒரு மூன்று இணைப்பில் வாழ்ந்து வருகிறான். இயற்கை என்ற ஒன்றை நாம் மாற்ற முடியாது. அது இயல்பாக அதனுடைய போக்கில் போய்கொண்டே இருக்கும். இந்த சமுதாயம் என்பது நம்மை சார்ந்தது. நாம் எப்படி இருக்கிறோமோ, எப்படி செயல்படுகிறோமோ, எப்படி வெளிப்படுகிறோமோ அதைத்தான் அது பிரதிபலிக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு குழுவாக இருக்கும்பொழுது சமுதாயமாகிறான். யாரோ ஒரு மனிதன் செய்த ஒரு விஷயம் கூட நம்மை பாதிக்கும், இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற நம்மை பாதிக்கும். அப்படி என்றால் நாம் ஒரு திருத்தத்தை செய்து கொண்டால் அந்த திருத்தம் இந்த சமுதாயத்திற்கும் உதவும் என்று சொல்ல முடியும். நம்மை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏதோ ஒரு நேரத்தில் அந்த மாற்றத்தை அவர்களும் செய்ய துடிப்பார்கள். அப்படியானதுதான் இந்த சமுதாய மாற்றம்.
அதற்கு நாம் நம்மை இந்த யோகத்தின் வழியாக நம்மை உணர்ந்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அந்த தெளிவின் வழியாக நம்முடைய வாழ்க்கையை துன்பமில்லாத வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் இன்பத்தை நுகர்ந்து அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்பது உண்மை. நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.